வருகிற சனிப்பயிற்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழவுள்ளது இந்த சனிப்பெயர்ச்சியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார் அப்படி இடப்பெயர்ச்சி அடையும் சனி பகவானால் எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சனி என்பதனை காண்போம் ராசிக்கு விரைய சனி எழுபது சதவீத நல்ல பலன்கள் கிடைக்கும் லாப சனி தொண்ணூற்றி ஐந்து சதவீத நல்ல பலன்கள் கிடைக்கும் மிதுனராசிக்கு சனி எண்பது சதவீத நல்ல பலன்கள் கிடைக்கும் கடகராசிக்கு பாக்கிய சனி தொண்ணூறு சதவீத நட்பலன்கள் கிடைக்கும் சிம்மராசிக்கு அஷ்டமசனி எழுபத்தி ஆறு சதவீத நற்பலன் கிடைக்கும் கண்டக சனி எழுபது சதவீத நற்பலன்கள் கிடைக்கும் துலாம் ராசிக்கு ரோகசனி தொண்ணூத்தி ஐந்து சதவீத நற்பலன்கள் கிடைக்கும் பஞ்சம சனி தொண்ணூத்தி ஒரு சதவீத நற்பலன்கள் கிடைக்கும் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி எண்பது சதவீத நல்ல பலன்கள் கிடைக்கும் மகர ராசிக்கு சகாய சனி தொண்ணூத்தி ரெண்டு சதவீத நல்ல பலன்கள் கிடைக்கும் கும்பராசிக்கு சனி அறுபத்தி ஐந்து சதவீத நல்ல பலன்கள் கிடைக்கும் ஜென்ம சனி ஐம்பது சதவீத நல்ல பலன்கள் கிடைக்கும் இந்த சனி பயிற்சியில் ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முடியப் போகிறது மேஷராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி தொடங்கப் போகிறது